தன் குஞ்சுகளுக்காக தன்னையே தியாகம் செய்யும் தாய் பூரான்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு தெரியுமாங்க, மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான சென்டிபீட்கள் உள்ளது. அவை பொதுவாக பாறைகளுக்கு அடியிலேயும் மரக்கட்டைகளுக்கும் பூமிக்கு அடியிலேயும் உள்ள துளைகள்லையும் வாழ்கிறது. சென்டிபீட்கள் அண்டார்டிகாவை தவிர அனைத்து கண்டங்களையும் காணப்படுகிறது. இவை நீண்ட ஒரு தட்டையான பிரிக்கப்பட்ட ஒரு ஆர்த்ரோபாக்கள். ஒவ்வொரு பிரிவிலேயும் ஒரு ஜோடி கால்கள் வந்து இருக்கும். சிலவற்றில் பதினஞ்சு ஜோடி கால்கள், மற்றது சிலவற்றிலேயோ நூற்றி தொண்ணூற்றி ஒரு ஜோடி வரை வந்து அவற்றின் இனத்தை பொறுத்து வந்து இருக்குமா. இவற்றிற்கு வந்து புதிய கால்கள் வளர்க்கும் வியக்கத்தக்க திறனும் வந்து உண்டு. அத்துடன் துண்டிக்கப்பட்ட கால்களை இவற்றால் மீண்டும் வந்து உருவாக்க முடியுமா. அதாவது மேட்ரி பேச்சு என்பது தாயை அவளுடைய சந்ததியினர் உட்கொள்வதாகும். இந்த நடத்தை வந்து பொதுவாக வாழ்க்கையின் முதல் சில வாரங்களுக்குள் நடைபெறுகிறதா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெருவியன் ராட்சத மஞ்சள் கால் சென்டிபீட் உலகிலேயே வந்து மிகப்பெரியது. பொதுவாக இவை சுமார் பன்னிரண்டு அங்குலம் நீளம் வரை வளரும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில பெரிய உயிரினங்கள் இந்த நீளத்தை விட அதிகமாக இருக்கலாம். இவை அவற்றின் அளவை விட பதினஞ்சு மடங்கு வரை இரைய உண்ணுமாம். பெரும்பாலான பெருவியன் ராட்சத மஞ்சள் கால் சென்டிபீட்கள் மஞ்சள் கால்களுடன் அடர் பழுப்பு அல்லது மெரூன் நிறத்தில் இருக்கும். இவை வந்து தென் அமெரிக்கா அல்லது கரிபியனில் வாழும் ஊனுண்ணிகள். இவற்றின் உணவில் வந்து ஊர்வன, சிறிய பாலூட்டிகள், பிற சென்பீட்டுகள் உட்பட பல்வேறு விலங்குகள் இருக்கிறது. இவை தனிமையான பிராந்திய பூச்சிகள். இன சேர்க்கையின் போது தவிர பிற நேரங்களில் தனியாக வாழவும் வேட்டையாடவும் விரும்புகிறதா. அதாவது சென்டிபீட்களில் வந்து மேட்ரி பேஜி வந்து என்பது ஒரு அரிய நடத்தையாகும். இது பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரித்த பிறகு குஞ்சுகள் தங்கள் முதல் உணவாக தங்கள் தாயைத்தான் உட்கொள்கிறதாம். இந்த செயல் தான் இளம் குஞ்சுகளுக்கு முக்கியமான ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறதா. அவை நன்கு உணவளிக்கப்பட்டு தாங்களாகவே உயிர் வாழும் அளவிற்கு வலிமையானதாக இருப்பதை உறுதி செய்கிறதா. தாய் சென்டிபீட் பெரும்பாலும் வந்து தனது முட்டைகளையும் குஞ்சுகளையும் தன்னை விழுங்க தயாராகும் வரை பாதுகாக்கிறதா. அதன் உடலை வந்து அதன் மரபணு வரிசையின் வந்து உயிர் வாழ்வை உறுதி செய்யும் இறுதி தியாகமாகவும் ஆக்குகிறதா. இந்த தன்னலமற்ற நடத்தை சிலந்திகள் போன்ற பிற ஆத்ரோட்பாக்கள்லையும் காணப்படுகிறது. இந்த தன்னலமற்ற செயல்கள் குறிப்பாக உணவு பற்றாக்குறை உள்ள சூழல்களில் இளம் வயதினருக்கு முக்கிய ஒரு புரதங்கள் மற்றது கொழுப்புகளை வழங்கும் ஒரு உயிர் வாழும் உத்தியாகத்தான் இருக்கிறது. இந்த செயல்முறையில வந்து தப்பி பிழைக்கும் சந்ததியினர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வலிமையானவர்களாகவும் இருக்கிறார்கள். பெருவியன் ராட்சத மஞ்சள் கால் சென்டிபீட் என்பது மேட்ரிபேஜி காணப்பட்ட ஒரு இனமாகும். மேட்ரிபேஜி ஏற்படுவதற்கு முன்பு சென்டிபீட் தாய்மார்கள் கடுமையான பாதுகாப்பிற்காக அறியப்படுகின்றன. வேட்டையாடுபவர்கள் மற்றும் நோய் கிருமிகளிடமிருந்து பாதுகாக்க தங்கள் முட்டைகளை சுற்றி சுருண்டு கொள்கிறதா.